அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேச போகிறோங்க. வெள்ளிக்கிழமை நம்ம ஷாப் அப்டேட் பண்ணுவோம். நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. செடான் டைப் வண்டி இருக்குது, ஹட்ச்பேக் வண்டி இருக்குது, 5 சீட்ரு 7 சீட்ரு நிறைய வண்டிங்க இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா சரியான மழை இருந்தாலும் நம்ம வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிடலாம். ஏன்னா நிறைய கஸ்டமர் என்னென்ன வண்டி இருக்குதுன்னு கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ அப்டேட் பண்ணிடுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே, ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ 2013 சார். இது 2013. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். ஒரு தெளிவான வண்டி, சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 6.50 கேட்டிருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6.25 ரூபாய்க்கு குத்துலான்ட்டார். இந்த வண்டி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டாடா ஆரியா 2013, இதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வண்டி. ஒரு 8 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வண்டி சூப்பராக இருக்கும். TN 737 Coimbatore வண்டி. நம்பரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். 6553 எலிஃபென்ட் கிரே கலரில் சூப்பரான வண்டி வந்துருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. 7 சீட்டர் வெஹிக்கிள் நிறைய வண்டிங்க இருக்குது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, 3 உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். 2013 சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 55,000 தான் ஓடிக்குது. நீங்கள் செக் பண்ண வந்தோட எடுத்துக்கலாம். ஹுண்டாய் i20 பார்த்தீங்கன்னா 2014 மேகனா டீசல், வெறும் 3,50,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாடா இண்டிகா பாருங்கள், 2016, 2 owner, TDI engine, diesel, AC working இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2031 இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி வெறும் 1,45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Tata Indica TDI. Hyundai i20 2012 single owner, வெறும் 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடிக்கிற வண்டி. இன்ஜின் சூப்பராக இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். 2-3 இடம் மட்டும் டென்ட் கிராச்சஸ் இருக்கும். அது நான் வீடியோலேயே போட்டுக்கிறேன், பார்த்துங்க. கஸ்டமர் ப்ரைஸு 3.25 ரூபா கேட்டிருந்தார். நேரில் வாங்க, வெறும் 2,90,000 ரூபாய் கொடுத்துடலாம். மாருதி எர்டிகாவே 3 வண்டி இருக்குது சார். இது 13 இருக்குது, 12 2 வண்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013 ZDI top model வண்டி. AC, power steering, power window, air bag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். எஃப்சி 28 இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 18 to 20 தாராளமாக கிடையாது. ஒரு 8 பேர் போகிற ஃபேமிலி இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 4.65, அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ரெனால்டு குயிட்டு பாருங்கள், 2016 சார். இது சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் வந்து 3.25 ரூபாலாம் கேட்டிருந்தாங்க. நேரில் வாங்க, 3 உடச்சி இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். ஒரு வியாபாரத்துக்கு வேணுன்றவங்க இந்த வண்டி பாருங்கள். 2010 single owner, MPF engine, TN 23, நம்ம வேலூர் வண்டியை. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரினியூவல் பண்ணால் ஒரு கோடி பெயிண்ட் பண்ணோம். வாங்க, நேரில் வாங்க, வெறும் 90,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இன்னைக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருந்தால் சிங்கிள் ஓனர் வண்டி 1.25 ரூபாய்க்கு கம்மி வண்டி கிடையாது. அந்த 35,000 ரூபா மைனஸ் பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேன். மாருதி வேகனார் 2018 சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர்லாம் கம்மியாக தான் ஓடி இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் 4.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஃபியட் you know பாருங்க சார், ஒரு சூப்பரான வண்டி. ஆல்டர்லாம் பண்ணி நல்லா அட்டகாசமாக வச்சுங்கிறாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இப்போ 5 வருஷம் ரெனியூல் பண்ண பேப்பர் கொடுத்தாச்சு ஆர்டிஓவில். இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டாச்சு. 2001 மாடல், டீசல், மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 கிடைக்கும். நம்ம இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்கள். எஃப்சி இன்சூரன்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு 18,000 20,000 கிட்ட ஆயிடுச்சு. அதனால் 90,000 ரூபாய் கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, எதனா ஒரு நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி 800 2016 சார் இது. சிங்கிள் ஓனர், வெறும் 31,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். கஸ்டமர் 3.25 ரூபா கேட்டிருந்தாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஸோ ஒரு டூ வீலர் ப்ரைஸில் ஒரு கார் கொடுத்துடலாம் sir. Hyundai Santro, AC, power steering, power window வந்துடும். எஃப்சி 28 வரைக்கும், இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி. இன்ஜின் சூப்பராக இருக்கும். ஒரு டூ வீலரில் போகிறது சேஃப்டி விட அது இந்த காரில் போகலாம். வெறும் 68,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டூ வீலர் ப்ரைஸில் இந்த வண்டி கொடுத்துடலாம். ஃபிகோ பாருங்கள், 2011 சிங்கிள் ஓனரு, TN 73, நம்ம ராணிப்பேட்டை வண்டி. இன்னைக்கு 2 ரூபா 2.25 ரூபா சொல்லுங்கிறாங்க. டைட்டானியம் ஏர் பேக் எல்லாமே வர டைப்பு. வெறும் 1,48,000 ரூபாய் கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோவே ரெண்டு வண்டி இருக்குது. அந்த வண்டி நான் காலையில் வந்துடும். அது வீடியோ இப்போ அப்டேட் பண்ண முடியாது. ஸ்விஃப்ட் டிசைர் பார்த்தீங்கன்னா 2013 ZDI top model வண்டி sir. AC, power steering, power window, air bag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலில் 20 தாராளமாக கிடைக்கும். செடான் டைப்பு, மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 ரூபா 4,000 ரூபா சொல்லிங்கிறாங்க. வெறும் 3,60,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். எஃப்சி இன்சூரன்ஸும் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட ஸ்விஃப்ட் டிசைர் ZDI 2013. Tata just பாருங்கள், 2018 TN 21, நம்ம காஞ்சிபுரம் வண்டி. இதுவும் சூப்பராக இருக்கும் சார், மிஸ் பண்ணாதீங்க. இதுக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர்னா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு 50,000 ரூபா ரெடி பண்ணிங்க, சரிங்களா? கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 3 ரூபாய் கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஃபியட் லீனியா 2014 சார் இது. எஃப்சி 29 வரைக்கும், insurance live, AC, power steering, power window, airbag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். டீசல் வண்டி. வெறும் 1,65,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். இந்த ப்ரைஸுக்கு ஃபியட் லீனியாலாம் கிடைக்காது, ஏசி ஒர்க்கிங்கோட. நம்ம லொக்கேஷன் பார்த்துங்க, ஆற்காடு பைபாஸ், ட்ரிபிள்எஸ் காலேஜ், அலங்கார் பேக்கரிக்கு சென்டர் ஆப்போசிட்டில் பிரிட்ஜு ஒர்க் நடந்துட்டு இருக்கும். இதே ஸ்ட்ரைட்டாக போனால் சென்னை, இப்படிக்கா போனால் வேலூர். ஜைலோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சூப்பரான வண்டி ஒரு வண்டி வந்து பாருங்க. 2013 சார் இது. மஹேந்திரா ஜைலோ 2013. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி. 3 ரூபா கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த டாடா ஜெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் 2018, ரெண்டு ஓனரு, டீசல். இதுக்கும் நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் தான் லோன் ஆப்ஷன் இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமரு 3.75 கேட்டுங்கிறாரு. 3.90லாம் சொல்லியிருந்தாரு. 3.75 கேட்டுங்கிறாங்க. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம்.
2 நாளாக இந்த பக்கம் சரியான மழை பேஞ்சுன்னே இருக்குது. எர்டிகா பாருங்க, 3 வண்டி இருக்குது சார். 2012 single owner ZDI top model வண்டி. AC power steering power window airbag ஏபிஎஸோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் 5.50 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, ஒரு 5.25 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். இந்த எர்டிகா பார்த்தீங்கன்னா 2012, இதுவும் diesel VDI, FC live, insurance live, சூப்பரான இருக்கும் வண்டி. வண்டியில் ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது. வெறும் 4,50,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். நிறைய பேர் எதிர்பார்க்குற வண்டி இந்த ஸ்கார்பியோ சார். ஒயிட் கலர்லேயே பார்த்தீங்கன்னா VLX top model, voice மெயிலோட. Engine பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக்குலாம் வேறு லெவலில் இருக்கும். வாய்ஸ் மெயில் வர டைப்பு. 2010, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு வேணும்னா நம்ம ரினியூல் பண்ணியே கொடுத்துடலாம். அப்படியே இருக்கிற கண்டிஷனில் 3.90 கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த என்ஜாய் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வண்டி வந்துச்சு. என்னுடைய டீட்டெயில் மட்டும் நான் கேட்டு சொல்லிடுங்க. டாடா Vista 2012 single owner VX top model diesel வண்டி, சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரே ஓனர், TN 25, நம்ம திருவண்ணாமலை வண்டி. கஸ்டமர் 2.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு லாட்ஜு 2015 சிங்கிள் ஓனர் வண்டி சார். டீசல் வண்டி, 8 பேர் போகிற ஃபேமிலி இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும். TN 73 நம்ம லோக்கல் வண்டி. மைலேஜ்லாம் 18 to 20 தாராளமாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் வந்து 4.25 ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, 3.90க்கே இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். 15 சிங்கிள் ஓனர். மகேந்திரா குவான்டா 2013, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மாடல் வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 18 தாராளமாக கிடைக்கும். டீசல் வண்டி, AC power steering power window airbag ABS alloy வீல்ஸோட வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.50 கேட்டுங்கிறாங்க. நேரில் வாங்க, வெறும் 2,25,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப பார்கிங் பண்ண முடியாது. ஒரு சூப்பரான வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். இதை பற்றி இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. வர சொல்லுவாங்க, ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. ஆனால் உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி DO பண்ணி தான் கொடுப்போம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.